Hello friends, welcome to Brinda cookings. Friends, இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான அதே சமயம் நல்ல ஹெல்த்தியான ஒரு கேக் ரெசிபி தான் பண்ணியிருக்கேன். இதில் மைதா, சுகர் எதுவுமே சேர்க்காம நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் ஒரு கேக் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ நம்ம இந்த ஹெல்த்தியான கேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கேக் பண்ணுறதுக்கு நான் ஒரு முக்கால் கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை என்கிட்ட இருக்குது, அதை சேர்த்துருக்கேன். அதில் அதே கப்பால் முக்கால் அளவு தண்ணி ஊற்றி நல்லா அதை கரைச்சி விட்டுக்கிறேன். இதை வந்து ஸ்டவ்வில் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இந்த சர்க்கரையை நம்ம பாகு பதம்லாம் எடுக்க வேண்டியதில்லை, ஜஸ்ட்டு கரைஞ்சாவே போதும். இப்போ இது நல்லா கொதித்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஆற வச்சிடலாம். இந்த கேக்கு பேக்கிங் பண்ணுறதுக்கு கனமான ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் ஒரு ஸ்டாண்டை வச்சு தட்டை போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா அந்த கேக்கு வேகும் போதும் சீக்கிரமாக கருகிடும். அதாவது லோ ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அடுத்தது கேக் பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அகலமான ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேன். அதை சல்லடையில் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட மைதா மாவு இருந்தாலும் சேர்த்துக்குங்க. ஆனால் நான் இன்றைக்கி வந்து கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் கோதுமை மாவை சல்லடையில் போட்டுட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்ச இந்த மாவு கூட நம்ம ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சுருக்கோம் இல்லைங்களா நாட்டு சர்க்கரை, அந்த கரைசல்லேருந்து பாதி அளவுக்கு வடிகட்டிக்கலாம். வடிகட்டி சேர்க்குறதால அதில் இருக்கிற தூசி மண் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இப்போ மீதி இருக்குது இல்லைங்களா அந்த கரைசல், அதையும் வந்து வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிட்டு மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு இது கூட நான் ஒரு இருபத்தஞ்சி கிராம் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட நெய் இருந்துச்சுன்னா அதை நல்லா உருக்கிட்டு அது கூட நல்லா ஆற வச்சு சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வாசனை இல்லாத எண்ணெய் தான் சேர்க்கணும். கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இது மாதிரி வாசனை உள்ள எண்ணெயெல்லாம் சேர்க்கக்கூடாது. அதனால தான் நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கோல்டு வின்னர் இது மாதிரி வாசனை இல்லாத எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட ஒரு இருபத்தஞ்சி கிராம் பால் சேர்த்துக்கிறேன். இந்த பாலை காய்ச்சி நல்லா ஆற வச்சுருக்கணும். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போது மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்தது இதில் வாசனைக்கு நான் வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறதால கேக்கோட ஃப்ளேவர் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பேட்டர் ரெடி ஆகிடுது பாருங்கள். இதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி.
இந்த கேக் பண்ணுறதுக்கு நான் ஒரு அடி கனமான ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கேக் மோல்டு இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அது மேலே கொஞ்சம் கோதுமை மாவு கொட்டி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். அதை டஸ்ட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் அதில் வச்சு கேக் பேட்டரை ஃபில் பண்ணிக்கலாம். என்கிட்ட பட்டர் ஷீட் இல்லை. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கேக் பேட்டரை இந்த டிஃபன் பாக்ஸில் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், இது மாதிரி ரிப்பன் மாதிரி மடிப்பு மடிப்பாக விடணும். இதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அடுத்தது இதில் ஒரு டூத் பிக்கோ இல்லைன்னா ஒரு கம்பி வச்சு இது மாதிரி பண்ணி விடணும். அப்போ தான் ஈவனாக வேகும் போது ஈவனாக வெந்து வரும். இல்லைனா ஒரே இடத்துலையே மேலே எழும்பி இருக்கும். அதுக்கப்புறம் இது மாதிரி வந்து தட்டி விடணும். அது மேலே உங்கள்கிட்ட டூட்டி ஃப்ரூட்டி இருந்தாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து நட்ஸு தான் இருந்துச்சு, பாதாம் முந்திரி தான் இருந்தது. அதை பொடியாக கட் பண்ணி அந்த கேக்கு மேலே தூவி விட்டுக்கிறேன். அடுத்தது நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கடாய் ரெடியாக இருக்குது. அந்த ஸ்டாண்டு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற அந்த கேக்கை அது அந்த ஸ்டாண்டு மேலே வச்சு ஒரு காற்று போகாமல் ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே வேகட்டும். நடுவில் எங்கேயும் திறந்து பார்க்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ கேக்கு வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக் இல்லைனா ஒரு ஷார்ப்பான கத்தி வச்சு குத்தி பார்க்கலாம். நான் கத்தி வச்சு குத்தி பார்த்தோம்னா அதில் ஒட்டாமல் இருக்கணும். பாருங்கள், ஒட்டவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கேக் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த கேக்கை நம்ம நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் டீமோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ கேக்கு நல்லா நல்லா ஆறி இருக்குது. கத்தியை வச்சு ஓரங்கள்லாம் நல்லா எடுத்து விட்டுக்கிறேன். இப்போ ஒரு பிளேட்டை வச்சு அப்படியே கவுத்து போட்டுக்கலாம். அது மேலே இது மாதிரி கொஞ்சம் தட்டி விட்டோம்னா கேக்கு தானாகவே வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள், கேக்கு எவ்வளோ சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பரான ஹெல்த்தியான கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. க கட் பண்ணும் போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான கேக் பண்ணலாம். நம்ம கேக் பண்ணோன்னா கடையில் போயிட்டு வாங்குறத விட இது நம்ம வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு ஒரு வெல்லம் வச்சு நம்ம சிம்பிளாக ஹெல்த்தியான கேக் பண்ணலாம். முட்டை சாப்பிடாதவங்களா கூட இது மாதிரி கேக் செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான கேக் இது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஒரு லைக் கொடுங்க. அப்படியே பிருந்தா குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.